Ranipet சிப்காட் சாலை விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்த நிலையில் ஆட்சியர் சந்திரகலா பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார்.
லாரி வந்து சித்தூர்ல இருந்து சைட்ல இருந்து வந்த லாரி கூட வந்து அந்த கொலிஷன் ஆயிருக்கு. ஓவர்டேக் பண்ண போயிருக்காங்க. அப்போ ஆப்போசிட்ல வந்த லாரி கூட வந்து காலிஷன் ஆயிட்டு அந்த அந்த பஸ்ல இருந்து ஒரு அரௌண்ட் ஃபார்ட்டி ஒன் மெம்பர்ஸ் அவர் வந்து இன்ஜுரி ஆயிருக்காங்க. அதுல வந்து லாரியில இருந்த நாலு பேர் வந்து இறந்திருக்காங்க. டிரைவர், அவர் கூட இருந்த மூணு பேர் வந்து இறந்திருக்காங்க. லாரியில இருந்தவர். பஸ்ல இருந்தவர் வந்து டிரைவர் இப்போ வந்து சிஎம்சிக்கு வந்து ரெஃபர் அங்கே இருக்காங்க. அது கூட வந்து ஆறு பேர் கொஞ்சம் சீரியஸ் இன்ஜுரி இருந்தவர். அவரெல்லாம் வந்து இமீடியட்டா நைட்டே வந்து அடுக்கம்பாறை ஜிஹெச் வந்து ரெஃபர் ஆகி போயிருக்காங்க. இப்போ கொஞ்சம் சீரியஸ் சீரியஸாக ஹர்ட் ஆயிருக்காங்க. அப்சர்வேஷன்ல இருக்காங்க. அடுக்கம்பாறையில் இருக்கிற வந்து சீரியஸ் இன்ஜுரி தான். ஸோ அவருக்கு வந்து அப்சர்வேஷன்ல இருக்காங்க. கண்டினியூஸாக வந்து அங்கே வந்து ஆக்சிடென்ட் ஆகாத மாதிரி கொஞ்சம் லைட்டிங்ஸ், அதே மாதிரி கொஞ்சம் ஸ்பீட் பிரேக்கர்ஸ் அதெல்லாம் போட்டு வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக எடுக்கிற மாதிரி நடவடிக்கை எடுக்கும்.
சென்னை மருத்துவமனையில் முறையான சிகிச்சை அளிக்காததால் பெண் உயிரிழந்ததாக புகார் எழுந்த விவகாரத்தில் ஆறு பேர் கொண்ட சிறப்பு குழு விசாரணையை தொடங்கியது. சென்னை வியாசர்பாடியைச் சேர்ந்த ருக்மணி என்ற பெண் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் திடீரென உயிரிழந்துள்ளார். மருத்துவமனையில் முறையான சிகிச்சை அளிக்காததே ருக்மணியின் உயிரிழப்புக்கு காரணம் என உறவினர்கள் குற்றம் சாட்டினர். இதையடுத்து பெண் உயிரிழந்தது தொடர்பாக விசாரிக்க ஆறு பேர் கொண்ட விசாரணை குழுவை அமைத்து சுகாதாரத்துறை உத்தரவிட்டது. மேலும் அவசர சிகிச்சை பிரிவில் யாருக்கும் அனுமதி இல்லாத நிலையில் அங்கு சர்வசாதாரணமாக டீ விற்பனை நடைபெறுவதாக எழுந்த குற்றச்சாட்டிலும் விசாரணை மேற்கொள்ள உத்தரவிட்டது. இந்நிலையில் மருத்துவமனை பணியாளர்களிடம் சிறப்பு குழு விசாரணையை தொடங்கியது. பெண் உயிரிழந்த நேரத்தில் மருத்துவர்கள், செவிலியர்கள், லேப் டெக்னீஷியன்கள் பணியில் இருந்தார்களா என்பது குறித்தும் தனித்தனியாக விசாரித்து வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.